அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். துல்ஹிஜ்ஜா மாதத்துடைய ஆரம்ப பத்து நாட்களை நோன்பு வைத்தல் அப்படி என்ற தலைப்பில் வரக்கூடிய ஹதீஸ்கள் பற்றிய தரம் என்ன என்ற ஒரு கேள்வி வந்திருக்குது. இதில் ஒரு சில விஷயங்கள் சொல்லி காட்ட வேண்டும். ஒன்று, முதலாவது அந்த ஆரம்ப பத்து நாட்கள் அஷ்ருதில் ஹிஜ்ஜா, துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாள், துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நோன்பு நோற்றல் வரக்கூடியதெல்லாம் ஒன்பது நோன்பு நோட்டலை குறிக்கிறதா, அதாவது ஒன்பது நாட்களை. ஏன்னா பத்தாவது நாள் ஹஜ்ஜு பெருநாள். அப்ப ஹஜ்ஜு பெருநாள்னால நோன்பு பிடிக்கக்கூடாது. மற்றபடி ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் நோன்பு பிடித்தல் என்று என்ற கருத்துல தான் அவைகள் வருது. பத்து என்று சொல்றதுக்கான காரணம் இந்த ஜபருல் கசர்னு சொல்லுவாங்க, மட்டம் தட்டல் என்ற அடிப்படையில் ஒன்பதுண்டா பத்தா ரவுண்டா சொல்றதுக்காக வேண்டி அந்த மாதிரி பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இது சம்பந்தமாக பல ஹதீஸ்கள் என்ன செய்கின்றன, வருகின்றன. ஆனால் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒன்பதுல நோன்பு பிடிப்பவர்களாக இருந்தார்கள் என்று வரக்கூடிய எல்லா ஹதீஸ்களுமே ஹதீஸ்களை அறிஞர்கள் பெரும்பாலானவர்களால் வந்து நிராகரிக்கப்படக்கூடிய ஹதீஸ்கள். ஹப்சா குறிப்பாக அதில் மிகவும் பலமான செய்தி வந்து ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா வழியாக வரக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது கான யசூமு திஸ் அதில் ஹிஜ்ஜா, தில்ஹிஜ்ஜாவுடைய ஒன்பது நாட்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று வரக்கூடிய செய்தி. இந்த ஹதீஸ்ல வந்து இஃப்திராப், அதாவது அறிவிப்பால் வரிசை ரீதியாக குழப்பங்கள் இருக்கின்றன என்றுதான் பெரும்பாலான ஹதீஸ்களை அறிஞர்களுடைய நிலைப்பாடு. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல வருது. நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப ஒன்பது நாட்கள்ல நோன்பு பிடிப்பதை கண்டதே கிடையாது அப்படி என்று ஒரு செய்தி வருது, சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. இதுல ஆமஷ் வழியாக வரக்கூடிய அந்த அறிவிப்பு வந்து பலமான அறிவிப்பு, மன்சூர் வழியாக வரக்கூடிய அறிவிப்பு வந்து பலகீனம் என்று சொல்லி இமாம் தாரகுத்னி சொல்றாரு. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய அந்த ஒன்பது நாட்கள்ல நோன்பு பிடித்ததாக நான் கண்டதே இல்லை என்ற செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி இது. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நாட்கள் ஒதுக்கிய ஒரு பெண்மணி. மற்ற மனைமாரெல்லாம் ஒரு நாள் ஒதுக்கப்பட்டிருந்தாங்க. சௌதா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய நாளையும் சேர்த்து ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுக்கி இருந்தார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்து நாள்ல நிச்சயமாக இரண்டோ மூன்றோ முறை காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி நோன்பு பிடிக்கவில்லை, அந்த மாதிரி நான் கண்டதே இல்லை என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்கன்னு சொன்னால், அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக நபி அவர்கள் நோன்பு நோற்று சம்பந்தமான ஆதாரபூர்வமான எந்த செய்தியுமே இல்லை. அது ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா வழியாக வரக்கூடிய செய்தி பலகீனமானது. சரி, இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றதாகவோ அல்லது நோன்பு நோற்றதாக எந்த செய்தியும் இல்லை என்று சொன்னால் அந்த ஒன்பது நாட்கள் அப்ப நோன்பு பிடிக்க கூடாதா என்று கேட்டால் அப்படி அல்ல. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலையை சொல்லத்தான் நான் இந்த இடத்துல சொன்னேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை செய்ததாக ஆதாரம் இல்லாது விட்டாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது அந்த அதை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது பொதுவாக ஆர்வம் ஊட்டியிருந்தால், பொதுவாக சிறப்புகளை சொல்லியிருந்தால் தாராளமாக என்ன செய்யலாம், நம்ம நோன்பு நோட்கலாம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் அதாவது அமல் செய்வதற்கு விருப்பமான நாளாக இந்த பத்து நாள் இருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்வது கூட ஜிஹாது செய்வதை விட இந்த நாட்கள்ல வந்து அதாவது அமல்கள் செய்வது மிகவும் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் அல்லாஹ் தாலாவுக்கு அமல் செய்வது மிகவும் விருப்பமான நாளாக இந்த ஒன்பது நாள் இருக்குது அப்படின்னு சொன்னால், அமல்கள்ல வந்து குர்ஆன் ஓதுறது, தொழுகிறது, நோன்பு வைக்கிறது என்று பல அமல்கள் இருக்குது. அப்ப எனவே அந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து, அதாவது இந்த ஆதாரப்பூர்வமாக சஹியான கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹதீஸை ஆதாரமாக வச்சு இந்த ஒன்பது நாட்கள்ல வந்து அமல்கள் செய்வது மிகவும் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது ஜிஹாது செய்வதை விட என்று வரக்கூடிய செய்தி ஆதாரமாக வைத்து நம்ம நோன்பு பிடிக்கலாம், நம்ம தொழலாம், நம்ம வந்து சுன்னத்தான தொழுகைகள் தொழலாம், தான தர்மங்கள் செய்யலாம், குர்ஆன் ஓதலாம், திக்ர்கள்ல ஈடுபடலாம், பாவ மன்னிப்பு தேடலாம் என்ற அடிப்படையில நம்ம அந்த ஒன்பது நாட்களை நோன்பு பிடிக்க நினைச்சோம் என்று சொன்னால் அதுவும் என்னது சிறந்தது என்ற அடிப்படையில் இந்த ஹதீஸ்ல வரும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி நோன்பு பிடிக்க நான் கண்டதில்லைன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றது என்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயலும் ரசூலுல்லாஹுடைய ஆர்வமூட்டலும் ஒன்றோடு ஒன்று முரண்படாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு ஒன்றை ஆர்வம் ஊட்டுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரும்பாலும் அதை கடைபிடிப்பார்கள். ஆனால் ஒரு சில இடங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தவிர்க்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு வேறு காரணங்கள் என்ன செய்யலாம், இருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட ரீதியாக ஒன்றை தவிர்ப்பதற்கும் தனிப்பட்ட ரீதியாக ஒன்றை செய்வதற்கும் பல காரணங்கள் இருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொல்லி அதுக்கு மாற்றமாக செய்தார் என்று சொன்னா சொல்லத்தான் நம்ம முற்படுத்தணும், செயலை நம்ம என்ன செய்யக்கூடாது, முற்படுத்தக்கூடாது. காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கென சில பிரத்யேகமான விதிவிலக்குகள் சில இடங்கள்ல சில காரணங்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்வாங்க. அந்த அடிப்படையில் இதுல ஏதோ ஒரு அம்சம் என்ன செய்யலாம், இருக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக அந்த நாட்கள் அமல் செய்வதாக ஆர்வம் ஊட்டி இருக்கிறதுனால நம்ம வந்து தாராளமாக நோன்பு பிடிக்கலாம், குர்ஆன் ஓதலாம், தொழலாம், தர்மங்கள் செய்யலாம். ஆனா ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஆர்வமூட்டல் சம்பந்தமாக அல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடித்தார்கள் என்று வரக்கூடிய செய்தி பலகீனமானது. இரண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடிக்க நான் கண்டதே இல்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய செய்தி சஹியானது. ஆனா பொதுவாக அந்த நாட்கள்ல அமல் செய்யலாம் என்று ஆர்வமூட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக நோன்பு பிடிக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பிடிக்கவில்லை என்று அல்லது பிடித்ததாக நான் காணவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய செய்தியை வந்து நம்ம இதோட முரண்பாடாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொல் என்றது ரசூலுல்லாஹோட செயலில் இருந்தாலும் கூட அல்லாஹ் சில விதிவிலக்குகளும் அல்லது பிரத்யேகமான சில காரணங்களாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை விடுகிற நேரத்தில் அந்த சொல்லையும் செயலை நம்ம முரண்பாடாக எடுக்காம சொல்ல நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதுதான் சிறந்த வழிமுறை. எனவே தாராளமாக அந்த நாட்களை நோன்பு பிடிக்கலாம். இது எந்த வகையிலும் என்ன அதாவது ஹதீஸ் லைஃப் ஆகுவது என்பது எந்த வகையிலும் இதுக்கு பாதிப்பாக அமையாது. காரணம், பொதுவான ஆர்வமூட்டல் வந்திருப்பதனால்.